வணக்கம். நீங்க நம்ம ஊர் திருவிழாக்கள்ல பார்த்திருப்பீங்களே, சிலர் உடம்புல அலகு குத்திப்பாங்க, சிலர் தீ மிதிப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இது வெறும் மூட நம்பிக்கைன்னு நமக்கு தோணலாம். ஆனா பார்க்கவே ஆச்சரியமா இருக்கிற இந்த சடங்குகளுக்கு பின்னால ஒரு ஆழமான தெய்வீக உளவியல் இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம். சோ இது வெறும் மூட நம்பிக்கையா, இல்ல இதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு ஆழமான அறிவியல் இருக்கா? தலைமுறை தலைமுறையா நம்ம மக்கள் செஞ்சுட்டு வர்ற இந்த நேர்த்தி கடன்கள்லாம் சும்மா ஒரு அர்த்தமில்லாத விஷயமா? வாங்க, இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ரகசியம் என்னன்னு பார்ப்போம். இந்த முழு விஷயத்தோட ஆரம்பமே ஒரு தனிப்பட்ட தேடல் தான். தேனி மாவட்டத்துல ஒருத்தர் சின்ன வயசுல இருந்து அவங்க ஊர்ல பாக்குறார். மக்கள் கடவுள் மேல வச்சிருக்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கைய அவரை ரொம்பவே யோசிக்க வச்சிடுச்சு. ஏன் மக்கள் இப்படி பண்றாங்க, இதுக்கு பின்னாடி என்னதான் காரணம் இருக்குன்னு பல வருஷமா அவர் மனசுக்குள்ள ஒரு கேள்வி ஓடிட்டே இருந்திருக்கு. நம்ம இங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நேத்து இன்னைக்கு வந்த பழக்கங்கள் கிடையாது. ஆயிரக்கணக்கான வருஷமா நம்ம தமிழ்நாட்டுல மக்கள் இத பின்பற்றிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இத சும்மா மூட நம்பிக்கைன்னு சொல்லி ஒதுக்கிட முடியுமா? இல்ல இத புரிஞ்சுக்க வேற ஏதாவது ஒரு வழி இருக்கா? இங்கதான் இந்த ஆதாரம் ரொம்பவே ஆச்சரியமான ஒரு தியரியை முன்ன வைக்குது. நம்ம செய்யற இந்த சடங்குகள் எல்லாம் வெறும் பக்தி மட்டும் இல்லையா, அது ஒரு விதமான தெய்வீக உளவியல், அதாவது டிவைன் சைக்காலஜி. சொல்லப்போனா நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச கர்மாவை சரி பண்றதுக்காக நம்ம ஆழ்மனசே நமக்காக உருவாக்குற ஒரு தீர்வு தான் இந்த நேர்த்தி கடன்கள் எல்லாம். சரி, இந்த கர்மவினை சங்கிலி எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. முந்தின ஜென்மத்துல நாம செய்யற ஒரு விஷயம் அது நம்ம ஆழ் மனசுல ஒரு கர்ம பதிவா ஸ்டோர் ஆயிடுது. அப்புறம் அதுதான் இந்த ஜென்மத்துல நம்ம விதியா மாறுது. இப்போ அந்த விதியோட தாக்கத்தை குறைக்கவோ இல்ல சரி செய்யவோ தான் இந்த பக்தி பரிகாரங்கள் ஒரு தீர்வா அமையுது. ஓகே, தியரி நல்லா தான் இருக்கு. ஆனா இது நிஜத்துல எப்படி வேலை செய்யுது? நம்ம பார்க்கிற சில ஆச்சரியமான நேர்த்தி கடன்களுக்கும் அதுக்கு பின்னாடி இருக்கிற கர்ம காரணங்களுக்கும் இந்த ஆதாரம் என்ன விளக்கம் கொடுக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, நாம பொதுவா பார்க்கிற சில முக்கியமான நேர்த்தி கடன்கள், உடம்புல வேல் குத்துறது, தீ மிதிக்கிறதுல இருந்து மொட்டை அடிக்கிறது, விரதம் இருக்கிறது வரைக்கும். இதுல ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு குறிப்பிட்ட கர்மாவை தீர்க்கிறதுக்கான ஒரு ஆழ்மான நோக்கம் இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இந்த நேரடி தொடர்பை கொஞ்சம் கவனிங்க. ஒருத்தர் முந்தின ஜென்மத்துல ஒரு வீரரா இருந்து ஆயுதங்களால மத்தவங்கள ரொம்ப சித்திரவதை செஞ்சிருக்காருன்னு வச்சுப்போம். அந்த கர்மாவுக்கு பரிகாரமா தான் இந்த ஜென்மத்துல அவரே விரும்பி அவரோட உடம்புல வேல் குத்திக்கிறார். இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இப்படி செய்யறதுனால ஒரு பெரிய விபத்து மூலமா வெளிப்பட வேண்டிய கர்மாவோட வீரியம் குறைஞ்சிடுது. சரியா, அதே மாதிரி தான் இதுவும். ஒருத்தருக்கு அவரோட விதிப்படி நெருப்பால ஒரு பெரிய பாதிப்பு வரணும்னு இருந்தா அவர் மாரியம்மனுக்காக பூக்குழி இறங்குறது மூலியமா அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட கர்ம பதிவை உளவியல் ரீதியா சமாதானப்படுத்துறார். இதனால நடக்க வேண்டிய விபத்தோட தீவிரம் குறையுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அடுத்தது மொட்டை அடிக்கிறது. ஒருத்தரோட தலையெழுத்துல உடம்புல கத்தி படணும், ஒரு சர்ஜரி நடக்கணும்னு இருந்தா அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த நேர்த்திக்கடன். இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மொட்டை அடிக்கும்போது தெரியாம ஒரு சின்ன கீறல் விழுந்தா கூட போதும், அந்த கர்மாவுக்கு தேவையான கணக்கு தீர்ந்துரும்னு சொல்லப்படுது.
இது ஒரு கார்மிக் பேலன்சிங் மாதிரி. போன ஜென்மத்துல தனக்கு கீழே வேலை செய்யறவங்கள தேவையில்லாம அலைய விட்டதுக்கு பரிகாரமா தான் இந்த ஜென்மத்துல அவங்களே கஷ்டப்பட்டு பாத யாத்திரை போறாங்க. இந்த ஆதாரம் சொல்றபடி இவங்க இந்த யாத்திரைய செய்யலைன்னா அதே கர்மா அவங்கள இந்த ஜென்மத்துல தேவையில்லாத பயணங்கள் போக வச்சு நஷ்டத்தை உண்டாக்கி கஷ்டப்படுத்தும்.
சரி, இப்போ நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி வரும். இவ்ளோ பரிகாரங்கள் இருக்கு, இதுல ஒருத்தருக்கு எது சரியான பரிகாரம்னு எப்படி தெரியும்? அந்த எண்ணம் எப்படி அவங்க மனசுக்குள்ள வருது?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? இந்த பரிகாரம் செய்யணும்னு ஒருத்தருக்கு எப்படி தோணுது? இந்த தெய்வீக உளவியல் எப்படி வேலை செய்யுது? இத உள்ளிருந்து இயக்குறது யாரு?
இதுக்கு பதிலா இந்த ஆதாரம் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற பராசக்திங்கிற ஒரு உள் ஆற்றலை கை காட்டுது. நமக்குள்ள இருக்கிற இந்த உயிர் சக்தி தான் நம்மளோட முழு கர்மாவையும் ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி வச்சிருக்குதான். அதுக்கு நம்ம எல்லா ஜென்மத்து கணக்கும் தெரியும். அதனால அதுதான் சரியான பரிகாரத்தை நம்ம மனசுல ஒரு எண்ணமா தோண வைக்குது. அப்போ இது வெளியில இருந்து வர்ற ஒரு கமெண்ட் கிடையாது, இது நம்மளோட சொந்த உயிர் சக்தியிலிருந்து வர்ற ஒரு ஆழ்மன தூண்டுதல். ஏன்னா நம்ம கர்மாவை முழுசா தெரிஞ்ச ஒரே சக்தி நம்ம பராசக்தி மட்டும்தான்.
இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது விதிக்கும் நம்பிக்கைக்கும் என்ன சம்பந்தம்? நம்மால விதியை ஜெயிக்க முடியுமா? இல்ல அட்லீஸ்ட் அதோட தாக்கத்தையாவது குறைக்க முடியுமா?
இந்த ஆதாரத்திலிருந்து வர்ற இந்த மேற்கோள் பாருங்க. கர்மா எனப்படும் இந்த விதியின் தீவிரத்தை குறைக்கும் ஆற்றல் நம் உயிரான பராசக்திக்கு மட்டுமே உண்டு. சிம்பிளா சொன்னா கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனா அதோட தாக்கத்தை நம்மளோட ஆன்மீக பயிற்சி மூலமா நிச்சயமா குறைக்க முடியும்.
அப்போ பக்தியோட உண்மையான அர்த்தம் என்ன? அது சும்மா கடவுள்கிட்ட உதவி கேட்கறது மட்டும் இல்ல. நாம பிரார்த்தனை செய்யும்போது நம்ம உள்ள இருக்கிற வழிகாட்டியான பராசக்திக்கு நம்ம பவர் கொடுக்கறோம். அந்த சக்தி பலமாகி நம்ம கர்மாவை நமக்காகவே அதை சரியா மேனேஜ் பண்ணுது.
கடைசியா இந்த ஆதாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தையும் சொல்லுது. நீங்க ஒரு பாத யாத்திரை இல்லனா ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்த பிறகு உங்களுக்கு சில சமயம் கெட்ட கனவுகள் வரலாம். அதை பார்த்து பயப்படாதீங்க. ஏன்னா உங்க கர்மா கனவுகள் மூலமா தீர்ந்து வெளியே போறதுக்கான அறிகுறி தான் அதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. சோ இந்த ஒரு ஆழமான கேள்வியோட இந்த விளக்கத்தை நம்ம முடிச்சுக்கலாம். நம்பிக்கைங்கிறது வெறும் ஒரு கோட்பாடு மட்டும்தானா? இல்ல இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி நம்ம வாழ்க்கை பாதியை சரி செய்யவும் விதியோட தாக்கத்தை சமாளிக்கவும் உதவுற ஒரு பவர்ஃபுல்லான உளவியல் கருவியா? கண்டிப்பா இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.